இன்னைக்கு சூப்பர் எயிட்ல ஃபர்ஸ்ட் மேட்சை இந்தியா ஆப்கானிஸ்தான் கூட விளையாட போறாங்கங்க. இந்த மேட்ச்ல யாருப்பா வின் பண்ணுவா, இந்தியாவா ஆப்கானிஸ்தானா? இந்த ஒரு கேள்வி தாங்க எல்லார் மனசுலயும் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம ஆப்கானிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ ஈஸியாக நம்ம எடை போடவே முடியாதுங்க. ஏன்னா இந்த தடவை டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் நியூசிலாந்தை வந்து வீழ்த்தி சூப்பர் எயிட் வரைக்கும் வந்துட்டாங்க. அதனால நம்ம இந்தியா வந்து ஆப்கானிஸ்தான் கூட விளையாடும் போது கொஞ்சம் கவனமாக வந்து விளையாடணும். ஏன்னா இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் எங்கே வந்து நடக்குதுன்னா பார்படாஸ் கிரவுண்டில் வந்து நடக்குது. இந்த கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு பேட்டிங்க்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. அதே மாதிரி முழுக்க முழுக்க பவுலிங்க்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. மீடியமாக தான் வந்து இந்த கிரவுண்ட் வந்து இருக்கும். அதனால வந்து இந்த கிரவுண்டில் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணோம் அப்படின்னா ஒரு நூற்றி எழுபது நூற்றி அறுபது ரன்னாவது வந்து எடுக்கணும். அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் இந்த மேட்சை வந்து நம்ம கண்ட்ரோலில் வந்து எடுக்க முடியும். அதே சமயத்தில் இன்னைக்கு நடக்க போகிற மேட்ச்சில் மழை விழுக வாய்ப்பு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து டாஸை வின் பண்ணி செகண்ட் பேட்டிங் பண்ணுறதாங்க நல்லது. மழை விழுந்தா செகண்ட் பேட்டிங்கில் தான் வந்து பேட்டிங் பண்ண ஈஸியாக வந்து இருக்கும். அப்போ வந்து இந்த மேட்சை வந்து ஈஸியாக வந்து நம்ம வந்து வின் பண்ண முடியும். அதனால சுச்சுவேஷனுக்கு தகுந்தாப்புல தான் எந்த ஒரு முடிவையுமே வந்து எடுக்கணும். ஆனால் இன்னைக்கு மேட்சை வின் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம டீமில் ஏதாவது ஒரு சேஞ்சஸை பண்ணியே வந்து ஆகணுங்க. ஏன்னா இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் நம்மளோட ரோஹித் சர்மா, விராட் கோலி இவங்க ரெண்டு பேரும் தான் ஒவ்வொரு மேட்ச்லையும் ஓப்பனிங்கில் வந்து கிளம்புறாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து அந்த அளவுக்கு செட்டே ஆக மாட்டேங்குதுங்க. அதுவும் விராட் கோலி வந்து இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் பயங்கரமாக வந்து திணறாரு. இதை வந்து பார்க்கும்போது அந்த அளவுக்கு நமக்கு கஷ்டமாக வந்துருக்கு. ஏன்னா விராட் கோலியை பொறுத்த வரைக்கும் அப்படி விளையாடுற பிளேயரே வந்து கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் ஒன் டவுனில் வந்து களமிறங்கி மூணு நாலு விக்கெட் போனால் கூட நின்று ஒரு ஆங்கரிங் இன்னிங்ஸ் கொடுக்கக்கூடியவர் தான் வந்து விராட் கோலி. அப்படி இருக்கும்போது இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் அவரோட பர்ஃபார்மன்ஸ் சரியில்லாமல் போனதுக்கான காரணம் என்னன்னா இவரை வந்து ஓப்பனிங்ல வந்து களமிறக்கிறது தான். அதனால இன்னைக்கு டீம்ல வந்து கண்டிப்பா நம்ம ஓப்பனிங்ல சேஞ்சஸ் வந்து பண்ணி ஆகணுங்க. ரோஹித் சர்மா, யசஸ்வி ஜெய்ஸ்வால் இவங்களை வந்து ஓப்பனிங்ல களமிறக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இது ஒரு நல்ல ஆப்ஷனா வந்து இருக்கும். இவங்க ரெண்டு பேருமே அதிரடியா விளையாண்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் விக்கெட் போகும்போது ஒன் டவுனா விராட் கோலி வந்து களமிறங்கும் போது இது ஒரு சூப்பரான ஆப்ஷனா வந்து இருக்கும். யசஸ்வி ஜெய்ஸ்வால் உள்ள வந்தாருன்னா வேணா நம்ம வந்து சிவம் துபே வந்து கழட்டி விட்டுக்கலாம். ஏன்னா இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல சிவம் துபே ஒன்றும் அந்த அளவுக்கு ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கல. அதுக்கு யசஸ்வி ஜெய்ஸ்வால் கூட வந்து அதிரடியா வந்து விளையாடுவாரு. அதனால இந்த மாதிரி ஓப்பனிங்ல வந்து சேஞ்சஸ் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். பொறுத்து வந்து பார்க்கலாம் பேட்டிங்ல வந்து என்ன மாதிரி சேஞ்சஸ் பண்றாங்கன்னு சொல்லி. அதே மாதிரி பவுலிங்கை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பவுலிங்லையும் நம்ம ஸ்பின்னரான குல்தீப் யாதவை கண்டிப்பா வந்து கொண்டு வரணுங்க. ஏன்னா இந்த பிச்சை பொறுத்த வரைக்கும் ஸ்பின்னர்ஸ்க்கு சாதகமா இருக்க மாதிரி வந்து தெரியுது. இதுக்கு முன்னாடி நம்ம நியூயார்க்ல விளையாண்ட மேட்சஸ் எல்லாத்துலயுமே வந்து ஆல்ரவுண்டரை வந்து கொண்டு வந்தோம். ஜடேஜா, அக்சர் பட்டேல் ரெண்டு பேருமே கொண்டு வந்தோம். அதுக்கான காரணம் என்னன்னா பேட்டிங்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணும், பிச்சு ஸ்லோவா இருக்கு அப்படின்றதுக்காண்டி தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ணோம். ஆனா இந்த இடத்துல நமக்கு பேட்டிங்க்கு அந்த அளவுக்கு வந்து தேவையில்ல. நமக்கு ஸ்பின்னர் வந்து ஸ்ட்ராங்கான ஸ்பின்னர் வந்து வேணும். அந்த இடத்துல வந்து நம்ம ஆல்ரவுண்டரான ஜடேஜா, அக்சர் பட்டேல் ரெண்டு பேர்ல யாரையாவது ஒருத்தரை வந்து டிராப் பண்ணிட்டு குல்தீப் யாதவ் வந்து உள்ள கொண்டு வந்துக்கலாம். இதுலயும் cricket ரசிகர்கள் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, எப்பா நம்ம ஜடேஜாவை கூட கழட்டி விடலாம், ஏன்னா அவர் தான் இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் ஒன்றுமே உருப்படியாக பண்ணல. பவுலிங்கும் நல்லா போடல, ஃபீல்டிங்கும் சரியாக பண்ணல, பேட்டிங்கும் நல்லா பண்ணல. அதனால இவரை ட்ராப் பண்ணிட்டு பேசாமல் குல்தீப் யாதவ் வந்து உள்ளே கொண்டு வந்துக்கலாம்னு சொல்லி இந்த மாதிரி ரசிகர்கள் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இன்னைக்கு டீம்ல வந்து என்ன மாதிரி சேஞ்சஸ் கொண்டு வராங்கன்னு சொல்லி. ஆப்கானிஸ்தானை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே அவங்க ஒரு அன்பிரடிக்டபிள் டீமாக தாங்க வந்து இருப்பாங்க. அதனால அவங்களுக்கு ஒரு சின்ன இடம் கொடுத்தா கூட அதை வந்து லூப் போலா பயன்படுத்தி ஈஸியாக மேட்சை வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால இன்னைக்கு மேட்ச் நம்ம வின் பண்ணணும் அப்படின்னா ஆப்கானிஸ்தானை வந்து ஒரு ப்ரெஷர் சுச்சுவேஷன்ல வந்து வச்சுக்கிட்டே இருக்கணுங்க. அந்த மாதிரி அவங்கள அண்டர் ப்ரெஷருக்கு வந்து கொண்டு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது, அவ்வளோ ஈஸியாக வந்து மேட்சை வந்து வின் பண்ண மாட்டாங்க. அதனால ஆப்கானிஸ்தானை வந்து அண்டர் ப்ரெஷருக்கு கொண்டு போகணும் அப்படின்னா அவங்களோட இம்பார்ட்டன்ட் விக்கெட்ஸான குர்பாஸ், இப்ராஹிம் சர்தான் இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை உடச்சி ஏர்லியா விக்கெட்ஸை எடுத்தே ஆகணுங்க. ஏன்னா எப்பெல்லாம் ஆப்கானிஸ்தான் கம்ஃபர்டபுளாக மேட்சை வின் பண்ணியிருக்காங்கன்னா இவங்களோட பார்ட்னர்ஷிப் நல்லா இருந்து இவங்க அதிரடியாக விளையாடும் போது தான். இவங்களோட விக்கெட்டை வந்து வேகமாக எடுக்கும்போது ஆப்கானிஸ்தான் தடுமாற தான் வந்து செஞ்சுருக்காங்க. அதனால இன்னைக்கு மேட்ச் நம்ம வின் பண்ணணும் அப்படின்னா எப்படியாவது இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை உடச்சி இவங்களோட விக்கெட்டை வந்து வேகமாக எடுக்கணுங்க. அந்த மாதிரி எடுத்தோம் அப்படின்னா அப்புறம் அடுத்தடுத்த விக்கெட்டை வந்து எடுத்து ஈஸியாக ஆப்கானிஸ்தானை வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம். பொறுத்து வந்து பார்க்கலாம் இன்னைக்கு மேட்ச்ல வந்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த மேட்ச் வேற மழை விழுக வாய்ப்பு இருக்கு, மழை விழுந்து கேன்சல் ஆக கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்துட்டு இருக்கு. என்ன நடக்குது அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொடையில உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.